முதல்வரை அட்டாக் செய்த அண்ணாமலை கூடவே இணைந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேரும் ஒரே குரல்ல முதல்வரை அட்டாக் பண்ணியிருக்கின்றார்களே, புதிய அரசியல் அத்தியாயம் ஏதாவது உருவாகுதா அப்படின்னு பார்த்துடலாமா? எதற்காக அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சேர்த்தே பார்த்துடலாமா? அதையெல்லாம் தாண்டி குறுக்கு மறுக்கும் ஓன்ன வெதர்மேனையும் வச்சு செஞ்சிருக்கிறாங்கப்பா பாஜகவினர் மற்றும் மாரிதாஸ். வெதர்மேனை எதற்காக வச்சு செய்யணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம சேர்த்தே பார்க்க போறோங்க. முதல்ல அண்ணாமலை அவர்கள் எதற்காக அட்டாக் பண்ணார் அப்படின்றத சுருக்கமா பார்த்துடலாம். அண்ணாமலை அவர்கள் நாளைக்கு தான் சென்னை திரும்புவதாக பேச்சு அடிபடுகிறது. நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் வராருன்னு சொன்னாங்க. வருவதற்கு முன்பாகவே வந்து அரசியல் ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டாரோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்கிறதுங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், மழை காலத்துக்கு முன்பாக விவசாயிகள் தமிழக அரசாங்கத்துக்கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைப்பாங்க. அந்த கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, மழைக்காலம் தொடங்கிவிட்டது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வைப்பாங்க. அதை தான் இப்போ அண்ணாமலை அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார். விவசாயிகளுடைய வேதனையை வெளிப்படுத்தி இருக்கின்றார். தமிழக அரசாங்கமானது வாய்க்கால தூர்வாரி இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு டெல்டா பகுதியானது மழையால் பாதிப்படைந்திருக்காது. ஆனால் இன்னைக்கு ரெண்டாயிரம் ஏக்கராவில் பயிர்கள் நாசம் அடைந்திருக்கிறது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழக அரசாங்கம் தான். டெல்டா பகுதியில் இப்போ நிறைய பயிர்கள் விளைந்து விட்டு அறுவடைக்கு காத்திருக்கிறது. ஆனா மழைப்பொழிவு காரணமாக தண்ணீர் தேங்கி அது ஒட்டுமொத்தமாக நாசமா போச்சு, அறுவடை செய்ய முடியாது, நெல்மணிகள் முளைத்து விட்டது. அதையெல்லாம் தாண்டி பல இடங்கள்ல நடவு செய்திருக்கின்றார்கள். அப்படி நடவு செய்த பயிரும் வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் தேங்கி அழுகி போய்விட்டது. இன்னும் சில பயிர்கள் இருக்கிறது, தொண்டையில கதிர் வைத்து கொண்டிருக்குது. அந்த பயிரும் தண்ணீர் தேங்கினதுனால அதுவும் அழுக தொடங்கி விட்டது. இப்படி தொடர் மழை காரணமாக பயிர்கள் டெல்டா பகுதியில் அழிவதற்கு காரணமே வந்து தமிழக அரசாங்கம் தான். மழைக்கு முன்பாக வாய்க்கால தூர்வாரி இருக்க வேண்டும். விவசாயிகள் எப்போதுமே சரி அந்த கோரிக்கை தான் வைக்கிறாங்க. மேட்டூர்லேருந்து தண்ணி வர வேண்டும் என்றாலும் அந்த தண்ணி கடைமடை வரைக்கும் போய் சேர வேண்டும் என்றாலும் வாய்க்கால தூர்வாரணும். ஸோ மேட்டூர் தண்ணிக்காகவும் வாய்க்கால தூர்வாருவது கிடையாது இந்த அரசாங்கம். கடுமையான மழைப்பொழிவு இருக்கின்ற போது பயிர்களில் தண்ணீர் தேங்காம வாய்க்கால் வழி ஓடி விட வேண்டும் தண்ணீர் என்பதற்காக வாய்க்கால தூர்வாருவது கிடையாது. ஆக மொத்தத்தில் மழை இல்லாத தருணத்தில் மழை இல்லாமல் பயிர்கள் காய்வதற்கும் இந்த அரசாங்கம் தான் காரணமாக இருக்குது. வாய்க்கால தூர்வாரினாங்கன்னா கடைமடை வரைக்கும் மேட்டூர் தண்ணி போய் எல்லா பயிரும் செழித்திருக்கும். அதே மாதிரி மழை தண்ணி வடிவதற்கும் வாய்க்கால தூர்வாரணும். எதையுமே இந்த அரசாங்கம் செய்வது கிடையாது.
தமிழகத்துக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கு உணவு தேவையை பூர்த்தி செய்வது காவிரி டெல்டா பகுதிகள் தான். அந்த விவசாயிகளுடைய கோரிக்கையை காது கொடுத்து கேட்பதே கிடையாது நம்முடைய முதலமைச்சர். இப்படி பயிரெல்லாம் பாதிப்படைகின்ற போது மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பேரிடர் நிவாரண நிதியை கொடுக்குறாரு. அந்த நிதியை கொண்டு போய் விவசாயிகளுக்கு கொடுத்து புட்டு, ஐயா நாங்க தான் உங்களுக்கு பேரிடர் நிவாரண நிதியை கொடுத்தோம், பயிர்கள் அழிந்தாலும் விவசாயிகளை காப்பாற்றிருக்குது தமிழக அரசாங்கம் அப்படின்னு வந்து மோடி நிதி எடுத்து கொடுத்து நீங்க ஸ்டிக்கர் ஒட்டி பெயர் வாங்கி கொள்கின்றீர்கள். இப்போதும் காவிரி டெல்டா பகுதியானது மழையால் பாதிப்படைந்திருக்கிறது. யாராவது போய் பார்த்தீங்களா? காவிரி டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் போய் பார்த்தாங்களா? விவசாயியுடைய வேதனையை தங்களுடன் பகிர்ந்து கொண்டார்களா? தமிழக அரசாங்கத்துக்கு எடுத்து சொன்னாங்களா அப்படின்னு கேட்டது மட்டும் இல்லாம மக்கள் வரி பணமானது வீணா தான் போகுது. எப்படி வீணா போகுது? உங்க தந்தையாருக்கு எப்ப பார்த்தாலும் செலவு வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. செலவு வைப்பதில் கவனம் செலுத்துகின்ற தமிழக அரசாங்கமானது விவசாயிகள் பாதிப்படைவதை காது கொடுத்து கண் திறந்து பார்ப்பதும் கிடையாது. இப்போது விவசாயிகள் பாதிப்படைந்திருக்கின்றார்கள். ஸோ நட்டதெல்லாம் போயாச்சு. அதனால நிவாரணமாக நாற்பதாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. இதே தான் எடப்பாடி பழனிசாமியும் தொடர் மழை டெல்டாவில் முதல்வர் பார்த்து கொண்டுதானே இருக்கிறாரு. கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது வறட்சி நிவாரணங்களையும் கொடுத்தோம், வெள்ள நிவாரணங்களையும் கொடுத்தோம், பயிர் சேதத்துக்கு இன்சூரன்ஸ் தொகையும் வாங்கி கொடுத்தோம். இப்படி விவசாயிகள் எந்த மட்டத்தில் பாதிப்படைந்தாலும் சரி, அந்த பாதிப்பிலிருந்து விவசாயிகளை மீட்டு கொண்டு வருவதற்கு நாங்கள் பல்வேறு கட்டங்களாக உதவி செய்தோம். ஆனால் இன்னைக்கு தமிழக முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் காவிரி டெல்டாவே ஒட்டுமொத்தமாக அழிந்து போயிருக்குது மழையினால. அதை பற்றி கவலைப்படுவதே கிடையாது. ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரா பாதிப்படைந்திருக்கிறது. அதை பற்றி முதல்வர் வாய் திறந்து பேசியிருக்கிறாரா? போய் பார்த்திருக்கிறாரா? அதனால விவசாயிகளுடைய பாதிப்பை கண்டறிந்து விவசாயிகளுக்கு எந்த மாதிரி உதவி அளிக்க வேண்டுமோ அந்த முழுமையான உதவியை விவசாயிகளுக்கு அளிக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியும் உழவன்தான் உணவளிக்கின்ற தெய்வம் என்பதை உணர்ந்து விவசாயிகளுக்காக ஆதரவாக அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் இணைந்து முதல்வரை அட்டாக் செய்திருக்கின்றார்கள். ஸோ இது ஒரு நல்ல விஷயம் தானுங்க. ஏன்னா விவசாயிக்கு தண்ணி இருக்கோ இல்லையோங்க, ஆனால் அந்த பகுதி பேரிடர்களை சந்திக்கக்கூடிய அல்லது எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு சரியானதாக சீர்படுத்தி வைத்திருக்கணுங்க. அப்படி இல்லைன்னா விவசாயியால் ஒன்றுமே எதிர்கொள்ள முடியாதுங்க. பேஞ்சாலும் நஷ்டம் விவசாயிக்கு, காஞ்சாலும் நஷ்டம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு டெல்டா பகுதியில் கொட்டி தீர்த்த மழையினால் பயிர்கள் சேதாரணம் அடைந்திருக்கிறது. தமிழக அரசாங்கத்தின் சார்பில் டெல்டா பகுதியை பற்றி யாரும் பேசினதாக செய்தியே வரலைங்க. இதற்கிடையில குறுக்கு மறுக்காக ஓடின வெதர்மேன், யார் அந்த வெதர்மேன்? பிரதீப் ஜான். அவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டு தான் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் நியூஸ் போட்டுக்கிட்டே இருக்குதுங்க.
நேற்று முழுவதும் இந்திய வானிலை மையமானது காலநிலை எப்படி இருக்க போகுது, புயல் வரப்போதா இல்லையா, குறைந்த காற்றழுத்த மண்டலமானது கடல் இருக்குதா தரையில் இருக்கிறதா, அதனுடைய நகர்வுகள் என்ன, எதை பற்றியும் நேற்று இந்திய வானிலை ஆய்வு மையமானது தெரிவிக்கவே இல்லை. ஆனா இந்த பிரதீப் ஜான் அவர்கள் தான் எந்த மாதிரியான கருவியை வச்சிருக்காருன்னு தெரியல. ஏன்னா பல தருணங்களை நாமெல்லாம் வந்து பல வல்லுநர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இன்னைக்கு வெதரை துல்லியமாக கவனிக்கணும்னு வச்சுக்கோங்க, அப்படின்னா கணிக்க வேண்டும் என்று வச்சுக்கோங்களேன், அதுக்கு இன்னும் தொழில்நுட்பங்கள் மேம்பட வேண்டும், அதிநவீனமான கருவிகள் வேண்டும். இப்போது இருக்கின்ற டாப்ளர் எஃபெக்ட் மூலமாக நம்ம துல்லியமாக கணித்தாலும் காற்றின் ஓட்டமாக இருந்தாலும் சரி, சுழற்சிகளாக இருந்தாலும் சரி, மேகக்கூட்டத்தினுடைய நகர்வாக இருந்தாலும் சரி, நம்மளால துல்லியமாக கணிக்க முடியல. அதனால இன்னும் துல்லியமான கருவிகள் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு கனமழை, அதி கனமழை, மிக கனமழை அப்படின்னு சொல்றாங்களே கண்டி, அந்த கனமழை அளவு கூட எவ்வளவு அளவு குறிப்பிடுறாங்கன்னு கேட்டீங்கன்னா இருபது சென்டிமீட்டர் அளவு தான் குறிப்பிடுறாங்க. அதற்கு மேல பெய்யுகின்ற மழையின் அளவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வார்த்தையால குறிப்பிடணும், அதுக்கு எந்த மாதிரி அடையாளம் கொடுக்கணும் அப்படின்னு தெரியவே இல்லை. இருபது சென்டிமீட்டர் மழையா அது ரெட் அலர்ட், இருபது கீழே இருந்துச்சுன்னா எல்லோ, அதற்கு கீழே இருந்தா ஆரஞ்சு. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அளவீடு இருக்கிறது. அதி தீவிர கனமழை என்றாலே இருபது சென்டிமீட்டர் தான், அதுக்கு மேல இருக்கிறத எப்படி குறிப்பிடுறது? அதனால இருபது சென்டிமீட்டருக்கு மேல இருக்கக்கூடிய மழையை துல்லியமா கணிக்கணும்னா இன்னும் நவீன கருவிகள் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உலக அளவில் இருபது சென்டிமீட்டர் அளவு மட்டும்தான் இன்னைக்கு துல்லியமாக கணிக்கின்ற அளவுக்கு இருக்குது. ஆனா இந்த தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் அவர்கள் எப்படி நொடிக்கு நொடி அப்டேட் தராருன்னு தெரியலிங்க. இந்த அப்டேட் காரணமாகத்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் இந்த வெதர் ரிப்போர்ட்டை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அவங்க சொன்னது எதுவுமே பலிக்கல. இன்னைக்கு காலையில் என்ன குண்டு போட்டிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா கடல்ல உருவாகி இருக்கக்கூடிய அதி தீவிரமான காற்றழுத்த மண்டலமானது நகராம அப்படியே ஓரிடத்தில் இருக்கிறது. முதல் நாள் பதிமூணு கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்ததா, அதன் பிறகு ஐந்துல இருந்து எட்டு கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்ததா, இப்போது மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கிறது. அதனால முப்பதாம் தேதி காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்துக்கும் இடையில புயலானது கரையை கடக்கும். அது வரைக்கும் நாம மழை எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தொன்பது முப்பதாம் தேதிகளில் தீவிரமான கனமழை இருக்கும். எங்க இருக்கும்? திருவள்ளூர், சென்னையில், அப்புறம் நாகப்பட்டினம், குறிப்பா டெல்டா மாவட்டங்களில் பயங்கரமான மழை இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு ஒரு குண்டை போட்டிருக்காங்க. அதுக்கு தான் மாரிதாசா இருந்தாலும் சரி, பாஜகவில் இருக்கக்கூடிய எஸ் ஆர் சேகர் பாஜக பொருளாளர் அவங்கெல்லாம் வந்து சில விஷயங்களை வெதர்மேன் தொடர்பாக தெரிவித்திருக்கிறாங்க.
நம்முடைய மாரிதாஸ் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, திராவிட வெதர்மேன் இருக்கிறார், அவரு நொடிக்கு நொடி மழை கொட்டி தீர்க்க போகுது, புயல் வீச போகிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா அவர் சொன்னது எதுவுமே சரியா ஒர்க் அவுட் ஆகல. வெதரை பொறுத்த வரைக்கும் சில ஒழுங்கற்ற தன்மைகள் இருக்கும். அந்த ஒழுங்கற்ற தன்மைகளை கூர்ந்து கவனித்தோம் என்றால் பல புள்ளி விவரங்களை அதிலிருந்து எடுக்கலாம். அந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில் சிலவற்றை துல்லியமாக கணிக்கலாம். ஆனால் பல தருணங்களில் துல்லியமாக கணிக்க முடியாது. இது எழுத்தாளர் சுஜாதா அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. இப்படி சில புள்ளி விவரங்களை வைத்துக்கொண்டு மழை அங்கே பெய்ய போகுது, இங்கே பெய்ய போகுது, இங்கே மழை வரப்போகுது, இங்கே புயல் அடிக்க போகுது அப்படின்னு அடிக்கடி கதை விடுவதும், இங்கே திராவிட ஊடகங்கள் அதை வச்சுக்கின்னு பிரேக்கிங் நியூஸ் போடுறதும் ஒன்றுமே பழிக்கல. மழை வரப்போகுது அப்படின்னு சொன்ன பிறகுதான் இவங்க அடிக்கிற உல்டாவும் இவங்க அடிக்கிற லூட்டியும் பார்த்த பிறகு மழை கூட பாய் பாய் சொல்லிட்டு அது எங்கேயோ போச்சு. அதனால கொஞ்சம் பொறுமையா இருந்து சரியான புள்ளி விவரத்தின் அடிப்படையில் காற்றின் நகர்வுகளை கண்டறிந்து சரியா சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், எல்லாம் பளிச்சிருக்கும். நேற்று தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரி விடுமுறை விட்டுட்டாங்க. ஆனால் ஒரு சொட்டு மழை பொய்யலை. அதனால வெதர்மேனை பொறுத்த வரைக்கும் திராவிட சித்தாந்தத்தில் திராவிட ஊடகங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ அந்த பிரதீப் ஜான் அவர்கள் சொல்வதுதான் உண்மை என்று சொல்லிவிட்டு ஸோ பிரேக்கிங் நியூஸ் போட்டு அடியோடுன்னு அடிக்கிறாங்க. அதே தான் எஸ் ஆர் சேகர் அவர்களும் என்னதான் பரபரப்பாக பேசப்படுகின்ற வெதர்மேன் பிரதீப் ஜான் அவர்களுடைய ரிப்போர்ட்டு ஒரு வாரத்துக்கு மேலாக சரியா கொடுக்க முடியாது. அதனால வெதர்மேன் என்பதை விட வெதர் ரிப்போர்ட் மேன் அப்படின்னு நீங்க மாத்திக்கிங்க. உண்மையாகவே சரியா வெதரை கணிக்கக்கூடியவங்க திறமையானவர்களாக இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களை பற்றி இடதுசாரி சிந்தனை கொண்ட ஊடகமானது வெளியே கொண்டு வராது. இவங்களுக்கு யாரை வெளியே கொண்டு வந்து பேசணுமோ அவங்கள தான் கொண்டு வந்து பேசுவாங்க. அதனால தான் இந்த வெதர்மேன் சொல்லுகின்ற பொய்யு புரட்டையெல்லாம் பிரேக்கிங் நியூஸாக போட்டு மக்களை குழப்புறாங்க அப்படின்ற ரேஞ்சில் நம்முடைய எஸ் ஆர் சேகர் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இதற்கு இந்த வெதர்மேன் அவர்கள் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த வெதர்மேன் சொல்றது அத்தனையும் உருட்டு தான் திருட்டு தான்றது எனக்கு தெரியும், நான் நம்பவே மாட்டேன். ஏன்னா அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகளே வந்து இந்த புயலை சரியாக கணிப்பது கிடையாது, பெரும் சேதம் ஏற்படுகிறது, நீங்களாம் பார்த்துருக்கலாம். ஆனால் எங்கேயோ ஒரு அறையில் உட்காந்துக்கிட்டு தன்னுடைய சோசியல் மீடியாவில் அடிச்சு விடுற விஷயங்களை ஊடகங்கள் பிரேக்கிங் நியூஸ் போடும்போது செமையாக கடுப்பாக இருக்குதுங்க நமக்கும். சரி, இப்படி மாரிதாசும் எஸ் ஆர் சேகரும் இந்த வெதர்மேனை வச்சு செஞ்சுருக்காங்க இல்லையா? இந்த வெதர்மேன் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அவசரப்பட்டு ட்வீட் போடக்கூடாதுங்க, பொறுமையாக நீங்கள் காத்திருக்கணுங்க. அப்படி திருப்பங்கள் வரும் வரைக்கும் பொறுமையாக காத்திருந்தீங்கன்னு வச்சுங்களேன், முடிவுகள் சரியானதாக இருக்கும். சரி, என்னால் தொடர்ந்து ஏழு நாளைக்கு வானிலையை கணிக்க முடியாது என்று நீங்கள் சொல்கிறீங்கன்னா, அப்போ இந்திய வானிலை மையமானது தொடர்ந்து ஐந்து நாளைக்கு வந்து எப்படி இருக்க போகுது காலநிலை, மழை எங்கே வரப்போகுது, வெயில் எங்கே இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்களே, அப்போ அதையும் நாம் தட்டி கழிக்க வேண்டியது தானா? அதனால் பொறுமையாக இருந்தால் எல்லாம் சரியாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஏப்பா நான் என்ன என்னுடைய ரிப்போர்ட்டை பாருங்க, என்னுடைய ரிப்போர்ட்டை சொல்லுங்க அப்படின்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் போடுறேன். என்னுடைய கணிப்புகள் சரியாக இருக்குது, அதனால் என்னை ஃபாலோ பண்ணுறாங்க. இல்லை பிஜேபி காரனும் மாரிதாசும் வந்து யாரை ஃபாலோ பண்ணணும் யாரை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்றதை அவங்க தான் முடிவு பண்ணுவாங்களா, இல்லை நான் தான் முடிவு பண்ண முடியுமா? நான் சொல்கிறது சரியாக இருக்குது, அதனால் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு பிரதீப் ஜான் அவர்கள் சொல்கிறாரு. என்னடா நீ சொல்லி சரியாக நடந்திருக்குது அப்படின்னு சமூக வலைத்தளத்தில் வச்சு செய்கிறாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் திணறுகின்றார் இந்த பிரதீப் ஜான். அதனால் இந்திய வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லுதோ அதையே ஊடகங்கள் ஃபாலோ பண்ணால் சரியானதாக இருக்கும். அதுதான் அதிகாரப்பூர்வமானதாக இருக்கும். நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் பற்றி இல்லை வேற ஏதாவது ஒன்றை பற்றி நான் அடிச்சு விடுவேன். ஆனால் அது உண்மையா பொய்யா என்று தெரியாமல் என்ன ஃபாலோ பண்ணலாமா? அப்புறம் ஊடகங்கள் என்ன சொல்லும்? அரசாங்கம் என்ன சொல்லுதோ அந்த அதிகாரப்பூர்வமான செய்தியை மட்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லுமா இல்லையா? அந்த மாதிரி தான் அரசாங்கத்தின் சார்பில் கொடுக்கப்படுகின்ற வானிலை அறிக்கையை அதிகாரப்பூர்வமாக சொல்லுங்க. மற்றவங்கெல்லாம் கணிக்கின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவரும் இப்படி சொல்லி இருக்கின்றார், எது நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூடுதல் தகவலுக்காக பிரதீப் ஜானுடைய செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் அப்பா கிறித்துவன் சொல்லிட்டாண்டா அப்படின்ற எண்ணத்தினால எடுத்துக்கிட்டு அதுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்களா என்னவோ தெரியல, இல்லை பிரதீப் ஜான் சொல்றது தான் நடக்குது அப்படின்றனால முன்னுரிமை கொடுக்குறாங்களா என்ன தெரியல. அதனால தான் இங்க இருக்கக்கூடிய திராவிட வெதர்மேனை வச்சு செஞ்சிருக்கிறார் மாரிதாசும் எஸ் ஆர் சேகரும். ஸோ இனிமேலாவது இந்த வெதர்மேன் திருத்திக் கொள்கின்றாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.